sengottaiyan அவர்கள் புரட்சி தலைவர் இதயதெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்கிய நாளிலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்புகள் கிடைத்த போது கூட இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன். இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்பதற்கு காரணமே இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள்.
தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பாஜக அதிமுக கூட்டணியை ஏற்க மாட்டார்கள்.
ஏற்கனவே நான் காலையிலேயே அவர் பேட்டி கொடுப்பதற்கு முன்பாக சொல்லிவிட்டேன். அருமை அண்ணன் sengottaiyan அவர்கள் புரட்சி தலைவர் இதயதெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்கிய நாளிலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். பல்வேறு சூறாவளி சுனாமிகள் இயக்கத்திற்கு வந்தபோதும் நிலையாக ஒரு நிலையில் நின்று இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக அனைத்து மக்களையும் அரவணைக்கும் நோக்கோடு அவர் பாடுபட்டிருக்கிறார் என்பதை நாமெல்லாம் நன்றாகவே அறிவோம். அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் மாண்புமிகு அம்மா ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதைத்தான் தனது மனதின் குரலாக அவர் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம் நிறைவேறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதற்காகத்தான் நாங்களும் போராடி நாம் வெற்றி பெற முடியாது என்ற சூழலை ஏற்பட்டு பல்வேறு சோதனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் கடந்த 4-5 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிலையை மாற வேண்டும் என்றால் கழகம் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய முழு வடிவம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுக இருந்து வெளியேற்றப்பட்டவங்களை வந்து ஒருங்கிணைப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா?
இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம். இந்த இயக்கத்தை யாராலும் தொண்டர்களை வெளியேற்ற முடியாது. அவருடைய சுற்றுப்பயணத்துடைய நோக்கம் என்ன என்பதை நீங்கள்
தமிழக அரசியல் களத்துல வந்து முக்கியமா பார்க்கப்படுறது sengottaiyan அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு. அதுல வர்ற முடிவுகள் என்ன மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
அவருடைய முடிவுகள் அவர் என்றைக்குமே மனச்சாட்சியுடன் தன்னுடைய பங்களிப்பை அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற தந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கருத்துக்களுடைய முழு வடிவமே அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்பது. ஒன்றிணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழல் இருக்கிற காரணத்தால் அவர் தனது குரலின் மனதின் குரலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
அவருக்கு பக்கபலமா நம்ம இருப்போம்னு சொல்லுவாரு.
கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று யார் சொன்னாலும் நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்போம்.
நாளை மறுநாள் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வாக்கு திருட்டு வாக்கு அதிகாரம் மாநில மாநாடு காங்கிரஸ் பேரியக்கம் நடத்துகிறது. அங்கே எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியுடைய முக்கிய தலைவர் பெருமக்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அங்கே தலைவர்கள், அகில இந்திய தலைவர்களும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களும் உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாடு என்பது தமிழ்நாட்டில் மிகவும் ஒரு திருப்புமுனை மாநாடாக அமையும்.
சார், அதிமுக வந்து இன்னைக்கு sengottaiyan அவர்கள் 10 நாள் கெடு கொடுத்திருக்கிறாரு எடப்பாடியார் அவர்களுக்கு. ஒன்றிணைந்த அதிமுக தான் வெற்றியை நோக்கி செல்லும் சொல்லிட்டு அப்படி அவர் கெடு கொடுத்த டைம்ல இது பாசிபிள் ஆச்சுன்னா திமுக சார்ந்த கூட்டணிகளுக்கு எந்த அளவுக்கு வலுவிழந்ததா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த பாஜக அதிமுக கூட்டணிக்கு தமிழ்நாடு மக்கள் கெடு கொடுத்துட்டாங்க.
அதனால் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க டிடிவி தினகரன் வெளியில் வந்துட்டார். தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணிக்கு கெடு கொடுத்துருக்கிறதுனால இன்றைக்கி செங்கோட்டையன் பேசியிருக்காரு, ஓபிஎஸ் வெளியில் வந்துட்டார். இன்னும் யார் யார் வெளியே வர போகிறாங்கன்னு தெரியல. அது மூழ்கின்ற கப்பல், அந்த கப்பலில் ஏறினால் முழுகி விடுவோம் என்று ஒவ்வொருவராக ஒரு ஒரு காரணங்களை சொல்லி வெளியே வருகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பாஜக அதிமுக கூட்டணியை ஏற்க மாட்டார்கள். இது யதார்த்தமான உண்மை. இன்றும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி பணம், நம்முடைய உரிமை தொகை, இரத்தமும் வேர்வையும் சிந்தி தமிழ்நாட்டு மக்கள் கட்டுகின்ற வரி பணத்தை, நம்முடைய பங்களிப்பை 50 விழுக்காடு கொடுக்க வேண்டும், 20 விழுக்காடு கொடுக்கிறேன் என்று வம்படி செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கூட்டணிக்கு வாக்கில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. ஆகையால் இதை புரிந்து கொண்டவர்கள் ஒவ்வொருவராக அண்ணன் டிடிவி தினகரன் நேற்றுக்கு வெளியே வந்தார். இன்று sengottaiyan அண்ணன் அவர்கள் கெடு வைத்திருக்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் எதை காட்டுகிறதுனா, தமிழ்நாட்டு மக்கள் அந்த அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு கெடு வைத்து விட்டார்கள். ஆகவே இது பொருந்தா கூட்டணி, இயற்கைக்கு எதிரான கூட்டணி, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி என்று. ஆகவே ஒவ்வொருவராக இது மூழ்கின்ற கப்பலில் நாம் ஏறவும் வேண்டாம், அதில் பயணம் செய்யவே வேண்டாமல் ஒவ்வொருவராக இறங்கி கொண்டிருக்கிறார்கள். போக போக தெரியும்.
சார், பல
இந்த உட்கட்சி பிரச்சனைக்கும் வந்து பாஜக டெல்லி தலைமை தான் காரணம் அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசுறாங்க. ஒரு காலத்துல வெளியே
பாஜக எங்கே உறவாடுறாங்களோ உறவாடி கெடுக்கும் ஒரு கட்சி தான் பாஜக. அதுக்கு பல முன்னுதாரணங்கள் இருக்குது. நீங்கள் சந்திரபாபு நாயுடு கிட்ட கடந்த காலங்களில் கூட்டணி இருக்கும்போது அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள் ரைடு பண்ணி சார்ஜ் ஷீட் லெவலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கட்சியில் சேர்ந்த ரமேஷ் சௌத்ரி நாடாளுமன்ற உறுப்பினர் பேர் நினைவு இருக்குது. இவங்கெல்லாம் பாஜகவில் சேர்ந்த உடனே அவங்க வாஷிங் மிஷினில் போட்டு வெண்மையாக்கி புனிதவன்களாக கங்கையில் குளிக்க வச்சு சேர்த்துட்டாங்க. வழக்குகளே கிடையாது. அந்த கட்சியை உடைச்சாங்க. அதற்கு பிறகு மகாராஷ்டிரா, ஹரியானா, பீகார் எல்லாத்துலேயும் அவங்களுடைய சித்து விளையாட்டு இருக்குது. உச்சபட்சமாக கடைசியில் அதிமுகவை என்ன செய்தார்கள்னு தெரியும், இப்போ என்ன செய்ய போகிறாள்னு தெரியும், எல்லோருக்கும் தெரியும். ஆகவே வீழ்த்து கொள்ள வேண்டும். வீழ்த்து கொண்டவர்கள் பிழைத்து கொள்ளுவார்கள், வீழ்த்து கொள்ளவில்லை என்றால் அரசியலில் பிழைக்க மாட்டார்கள். ஆகவே வீழ்த்து கொள்ள வேண்டும் பாஜகவிடம் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள். இல்லை, இவங்க அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் என்ன பிரச்சனை? 50 விழுக்காடு ட்ரம்ப் என்ன சொன்னார்? நீ ரஷ்யாவோட என்ன வாங்கக்கூடாது, ரஷ்யாவோட நீ கச்சா ஆயில் வாங்கினீங்கன்னா நான் வரி விதிப்பேன், ட்ரேட் அக்ரிமெண்ட்டை நீ மீறுறேன்னு சொன்னார். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? ரஷ்யாவில் மலிவாக கிடைக்கிது வாங்குறேன்னாங்க. ரஷ்யாவில் மலிவாக கிடைக்கிது கச்சா எண்ணெய் வாங்குறோம், அது யாருக்காக வாங்குனீங்க? அரசுக்காகவா அம்பானிக்காகவா? அம்பானிக்கு மிகவும் மலிவாக வாங்கி தரீங்க. சரி, அம்பானியுடைய ஜாம் நகரில் இருக்க ரெஃபைனரி ஆயிலுடைய சென்ட்ரலில் இருந்து ஏதாவது விலை கம்மியாக விற்கிறாரா இந்திய மக்களுக்கு? 20 ரூபா குறைச்சிருக்காரா? மலிவான விலையில் வாங்குறோன்னா ஒரு லிட்டருக்கு 20 ரூபா 30 ரூபா குறைச்சிருக்கணும். அப்போ மலிவுன்னா என்ன மலிவு? அது யாருக்கான மலிவு? அப்போ இந்திய மக்கள் இப்பொழுது கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர், நாமக்கல், திருப்பூர் எல்லாம் பின்னலாடை தொழில்கள் சுத்தமாக நலிஞ்சு போச்சு.
ஏற்கனவே MSME close பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வரி விதிப்பு மூலயமா ஏற்றுமதி தடைபடுது. குறிப்பாக இன்றைக்கி தூத்துக்குடி துறைமுகம், சென்னை துறைமுகம், காட்டுப்பள்ளி துறைமுகம்லாம் ஏற்றுமதி வந்து ரொம்ப மந்தமாக இருக்குது, கண்டெய்னர்லாம் சரியாக ஏறுறதில்லைன்றாங்க. நாங்கள் அப்போவே சொன்னோம், 40 விழுக்காடு GST நம்முடைய நாட்டுக்கு பொருந்தாதது, யூரோப்பியர்களுக்கு பொருந்தும், ஐரோப்பியர்களுக்கு பொருந்தோன்னு. இல்லை இல்லை, 40 விழுக்காடு நான் கொண்டாடுவேன். நாங்கள் இப்போ என்ன பண்ணாங்க? மக்களிடம் கடன் சுமை ஏறி போச்சு, இருப்பு சேமிப்பு குறைஞ்சி போச்சு, இந்தியாவுடைய பொருளாதாரம் மங்குதுனோன்னு இப்போ 18% ரிவர்ஸ் ஆகுறாங்க. இதை சொன்னது யார்? எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், மேனாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நீங்கள் கேட்கல. இப்போ வந்து 18 விழுக்காடு தீபாவளி பரிசு கொடுக்க போகிறோன்றீங்க. அப்போ காங்கிரஸ் இந்த மக்கள் மீது 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆபத்து வரும் என்றால் அது முன்னே கண்காணித்து கணிச்சு சொல்கிற ஒரு மாபெரும் இயக்கம் தான் காங்கிரஸ். அதனுடைய தலைவர் தான் ராகுல் காந்தி.
சார், நேற்றைய தினம் வந்து தங்களுடைய அடுத்த கட்டம் எந்த அளவுக்கு போராட்டத்தை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு மே தின பூங்கால தூய்மை பணியாளர்கள் வந்து பேச்சுவார்த்தை மேற்கொண்டாங்க. ஒரு 300க்கும் மேற்பட்டோர் இருந்தாங்க. ஆனா அவங்களையும் வந்து காவல்துறையினர் வந்து கைது செஞ்சாங்க. ஸோ இந்த எங்களுக்கு பேச்சு உரிமை கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, வாக்குரிமை எல்லாம் இருக்குது மக்களுக்கு. அதை வந்து யாரும் பிடுங்கக்கூடாது.
இல்ல, நேற்று கைது பண்ணப்பட்ட
நான் இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க, நான் தமிழ்நாடு அரசுக்கிட்டையும் காவல்துறையும் நான் பேசுகிறேன். Right, thank you.